அண்ணன் அருணம்பாலம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாடு களமொத்த டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே அண்ணே முன்னாடி உட்கார்ந்தா மாடு கயிறு மாட்டாங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவர்களது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான மாலை பொழுது எல்லா காட்சியாக கண்களுக்கு விருந்து பறிக்கும் விதமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட
பல்வேறு பரிசு தொகை சிறப்பு பரிசை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கரிசல்குளத்தை சேர்ந்த குமார் கார்த்திக் அவர்களது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தேத்திப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவர்களது சிறப்பான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக அமரா இதற்கு அடுத்தபடியாக அமரா
பரிசு தொகை பெறுவதற்கு கரிசல்குளம் குமார் கார்த்திக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே ஆங்கிலேயர்களை அடித்து விரட்டிய வீரத்தாய் வேலு நாச்சியார் பிறந்த மன்னார் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆணையூர் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெறுவதற்கு மிகுந்த உறுதுணையாக இருந்த வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கத்துடைய நிறுவன தலைவர் திரு கே கார்த்திக் ராயர் அவர்களுக்கும், மாநில பொதுச் செயலாளர் திரு பி இளங்கோவன் அவர்களுக்கும், சங்க பொறுப்பாளர்கள் மாநில பொருளாளர் திரு எம் முத்துசாமி அவர்களுக்கும், மாநில இணையதள பிரிவு திரு எம் மகேஸ்வரன் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி தலைவர் திரு ஆர் பி எஸ் சுரேஷ் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் திரு பி மச்சக்காளை அவர்களுக்கும், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் திரு பி போஸ் பாண்டி அவர்களுக்கும், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு கராத்தே பிரவீன் அவர்களுக்கும், மாவட்ட மதுரை மாவட்ட செயலாளர் திரு எம் அழகுமலை அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் திரு நண்பன் விஜய் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் எஸ் திரு பாலமுருகன் அவர்களுக்கும், ஆணையூர் பகுதி இளைஞரணி தலைவர் எஸ் பாண்டியராஜன் அவர்களுக்கும் ஆணையூர் கிராம பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு நல சங்கத்தின் நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அன்பு மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆனையூர் சோத்தான் மகன் ஞானவேல் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எட்டுக்கண் அம்மாசி மணி நினைவாக இருநூத்தி ஒன்று, பூதகுடி ஆர்சி மணிமுத்து பிரநகர் தேமுதிக மாவட்ட நிகழ்ச்சி ஐநூத்தி காலை களம் அழுத்தப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. ஆனையூர் கடவுள் கண்ணன் கிராம தலைவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் தேர்ச்சிப்பட்டு விளையாட கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக Amaravathi Pudur M M brothers Muthu அவரது ஹெருடன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மாவீரன் கோபி நினைவாக அலங்கை பாய்ஸ் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சச்சூட்டு ஆரவாரம் பண்ணாதீங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களும் காளையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை
கை தட்டுங்கள். வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
பாடுபடி இலக்க பெருமை செறிந்தவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
சப்ஜூட்டு ஆரவாரம் பண்ணாதீங்க. ரெண்டாவது டைம் சொல்றேன் கவனம். கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமரிக்கணும் நடுநடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க,
தன்னாட்சி கொண்ட தலைவர் நாட்டின் புகழ் நிலைநாட்டு கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட கரிசல் குளம் குமார் கார்த்திக் அவரது காலை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சாமியே அஞ்சு மன களமே நஞ்சமன திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சுமன காளையோடு கொஞ்சுவோமன கலரார ஓயேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க விமலை தொட்டு முகம் தேய்க்க களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் அடைக்கலம் ஹோட்டல் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆனையூர் தெய்வத்து பூமிநாத நினைவாக ஆணையர் தினேஷ்நாத பிரதர்ஸ் பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற
பரிசு தேடி பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காலை நேரத்திலே மனமகிழும் ஆட்டத்திலே கண்கொள்ளா காட்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் கார்த்திக் அவரது காளை.
அந்த காலை எப்படி மடக்கி வீரமன ஒரே நோக்கத்தோடு வளமது கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடவஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த போரை நிலை நாட்டிட தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புணர் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா? அப்ப மாட்டு மேல ஜம்ப் பண்ணக்கூடாது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீட்டியடி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை சீட்டியடி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையில் சிறந்த காலை வீரர்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, நம்பர் மாட்டை விட்டுருங்க. அப்ப நம்பர் அந்த ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போட்டுருங்க. வாங்க போய் எப்ப மாட்டு மேல ஏறுறீங்க? தவறு திருத்திக்கிங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் கரிசல் குளம் குமார் கார்த்திக் காளையினுடைய உரிமையாளருக்கு விழா குழு சார்பு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்ப மாட்டு மேல தப்பக்கூடாது, மாடு நின்றுச்சுல. வாங்க, விரைந்து வாங்க. Amaravathi Pudur M M brothers Muthu
மழை மேகமா இருக்கு. உங்க மாடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாடி வாசல் கொண்டாந்து பக்கத்துல பாட்டிங்க. வீரருக்கு அதே மாதிரி நீங்க விளையாட.